Hi friends, welcome to Dream House channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா திண்டுக்கல் டு மதுரை போகிற நேஷ்னல் ஹைவேஸ் ரோட்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு அருமையான சூப்பரான சைட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் முதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய இடம், வீடு, தோட்டம் ரிலேட்டடான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. இந்த இடம் பார்த்திங்கன்னா திண்டுக்கல் சின்னாளபட்டி பேரூராட்சியில் வந்து லொக்கேட்டாக இருக்குது நண்பர்களே. இந்த பார்த்திங்கன்னா இந்த வழி ஹைவேஸ்லேருந்து சின்னாளபட்டி போகிற மெயின் ரோடு நண்பர்களே. சின்னாலப்பட்டியிலேருந்து பஞ்சம்பட்டி போகக்கூடிய ஸ்டேட் ஹைவேஸ் ரோட் மேலே, ஆன் ரோட் மேலே தான் நமக்கு இந்த சைட் வந்து பிரிச்சிருக்காங்க. சைட் நேம் பார்த்திங்கன்னா சில்க் சிட்டி அப்படிங்கிற பேரில் நமக்கு சூப்பரான ஒரு அருமையான சைட்டாக வந்து அமைஞ்சிருக்கு. அதே போல் சைட்டில் பார்த்திங்கன்னா நமக்கு செம்மண் பூமி தான் வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இங்கே கிரவுண்ட் நமக்கு நிலத்தடி நீர்மட்டம் பொறுத்த வரைக்கும் நமக்கு அருமையாகவே அமைஞ்சிருது. 60 அடி அப்படிங்கிற ரேஞ்சிலேயே பார்த்திங்கன்னா நல்ல குடிநீர் நமக்கு வசதி இருக்குது. அதே போல் சைட்டில் நமக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா 30 அடி தார் ரோடு ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. Drainage facility, street light facility எல்லாமே நமக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த சைட்டு பார்த்திங்கன்னா அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டடி மனைகளாக தான் பிரிச்சிருக்காங்க. DTCP RERA approval flat நண்பர்களே. இந்த இடம் இங்கே இடம் வாங்குறதுக்கு லோனுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு லோனும் அவைலபிளில் தான் நண்பர்களே இருக்குது. சைட்டில் அளவுன்னு பார்க்கும்போது 40க்கு 30க்கு 40 அப்படிங்கிற சைஸில் ஒரு வீட்டு 1200 சதுரடி இடத்துலேருந்து 600 சதுரடி இடம் வரைக்கும் நமக்கு அருமையாகவே சைட்டு பிரிச்சிருக்காங்க நண்பர்களே. சைட்டில் ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 900 ரூபாயிலேருந்து 650 ரூபா வரைக்கும் நமக்கு சதுரடி ரேட் கோட் பண்ணியிருக்காங்க. இங்கே நம்ம சைட்டு புக் பண்ணணும், சைட்டு வாங்குறவங்களுக்கு ஃபெசிலிட்டின்னு பார்த்தோம்னா நமக்கு முழுக்க முழுக்க பத்திர செலவு முற்றிலும் இலவசமாகவே இவங்களே நமக்கு பத்திரம் முழுவதும் பதிஞ்சு கொடுத்துட்றாங்க. அதே போல் 24, 25, 26 டேட்டில் வந்து மே 25, 26, 27 டேட்டில் வந்து புக் பண்ணுறவங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபராக 20,000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோனும் நமக்கு கிஃப்டாக ப்ரெசென்ட் பண்ணுறாங்க நண்பர்களே. இந்த இடத்த பற்றிய மேலும் விவரங்களுக்கு நமக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்த விசிட் பண்ணி பார்க்கணுன்னா கார் வசதி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம விசிட் பண்ணி பார்த்துட்டு இடம் பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கலாம். நன்றி.